இன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்க போட்டோ எடுத்தீங்க, டிஜிபி கூட ஏன் போட்டோ எடுத்தாருங்கிறது ரெண்டாவது பேச்சுங்கண்ணா. யாரோ ஜாயின்ட் கமிஷனர் கூட்டிட்டு போவாங்க, வந்து நிப்பாங்க, சிசிடிவி கொடுத்தாங்க, போட்டோ எடுத்தார், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு, தப்பா சரியா? அடுத்ததுங்கண்ணா, உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்த பிறகு ட்வீட்டை ஏன் டெலீட் பண்ணார்? இரண்டாவது கேள்வி. ஜேஎஸ்எம் பிலிம் ப்ரொடக்ஷனுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி எதற்காக அந்த பாடல் ரிலீஸ் பண்ண போனா? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் தமிழக மக்கள் வைத்திருக்கும் பொழுது இதற்கெல்லாம் பதில் இல்லை. ஒரு திமுக காரர் RS Bharathi இதெல்லாம் பேச மாட்டார்.
சற்று முன் ஒரு தரமான சம்பவம் மாட்டிக்கிட்டீங்க. சிக்க போகும் நம்ம லியோனி அவர்கள். ஏன்னா அவர் தான் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுகவை வச்சு செய்யற நேரம் இது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் என்ன போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான ஜாபர் சாதிக் போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டு பாடநூல் கழக தலைவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், லியோனி அவர்கள். அந்த தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தி தான் இந்த போதைப் பொருள்ல வந்த பணத்தை எல்லாம் வெள்ளையாக்கியிருக்காரு நம்ம ஜாபர் சாதிக். ஜாபர் சாதிக்கின் நிறுவனமான வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை வழங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. அந்த ஆதாரத்தையும் நம்ம annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அடுத்தது பாருங்க, ஜாபர் சாதிக் போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 2022 2023 காலகட்டத்தில் தனது கோலர் சயின்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தின் முதலீடு செய்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே காலகட்டத்தில் தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாபர் சாதிக்கின் அந்த கோலோ நிறுவனம் தான். குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை மறைமுகமாக உதவி செய்துள்ளதாகவே இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு டேக் செய்து இந்த பதிவை பாஜக தலைவர் annamalai அவர்கள் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் annamalai அவருடைய பதிவுக்கு கீழே என்ன எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இவர்களையும் NIA அமலாக்கத்துறை விசாரணைக்கு உட்படுத்தி உண்மையை கண்டறிய வேண்டும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு ஜாபர் சாதிக் இருக்கும் புகைப்படத்தையும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு ஜாபர் சாதிக் இருக்கும் புகைப்படத்தையும் இணைத்து NIAவுக்கும் அமலாக்கத்துறைக்கும் பூங்கொடி சுகந்த் அப்படிங்கிறவங்க இதை டேக் பண்ணியிருக்காங்க. முக்கியமா வசமாக திமுக கூண்டோட உள்ள போக போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்குண்டான ஆதாரத்தையும் நம்ம annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பா தரமான சம்பவங்கள் இதன் பிறகுதான் செய்ய காத்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜாபர் சாதிக் மூலியமா இன்னும் பல பெரும் தலைகள் மாட்டும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சு அனைத்து பெரிய புள்ளிகளும் ஜாபர் சாதிக் இந்த விசாரணையில மாட்டுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you friends. என்னதான் ஜாபர் சாதிக் அவர்களை நீங்க கட்சியை விட்டு நீக்கி இருந்தாலும் அவர் செய்த கோல்மால்கள் தில்லுமுல்கள் எல்லாம் தற்போது அமலாக்கத்துறை விசாரணையில சொல்லிட்டு இருக்காரு. Thank you friends. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.